வணக்கம். கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுவர், புகழப்படுபவர் யார்? அவர்தான் kamban என்று எல்லோருக்கும் தெரியும். மயிலாடுதுறை மாவட்டம் தேரெழுந்தூரில் கம்பர் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உங்களுக்கு தெரிந்தவர்தான். kamban உம் வைணவமும் என்ற நூலை வெளியிட்டார். அப்போது அதனை மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி சத்தியமூர்த்தி பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஜி ஆர் சுவாமிநாதன் பேசினார். நான் இன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும்போது சட்டக்கல்லூரி மாணவிகள் இருவர் என்னிடம் வந்து ஆட்டோகிராஃப் கேட்டனர். அவர்கள் நெற்றியில் நிறைய விபூதி இருந்தது. நம் சமய அடையாளங்களை இட்டுக்கொள்வதற்கு எந்தவித தயக்கமோ கூச்சமோ இருக்கக்கூடாது. அதற்காக அவர்களை நான் பாராட்டுகிறேன். தீபத்துக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் என்று தெரியவில்லை. நான் குத்து விளக்கு ஏற்றுவதற்காக போனேன். ஆனால் ஐயா, நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். இதை நீங்கள் thiruparankundramத்துடன் சேர்த்து சொல்ல நினைக்கக்கூடாது, சொல்லவும் கூடாது என்றார். நிகழ்ச்சி தொடங்கும் போது தீபம் ஏற்றப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருந்ததால் நான் தீபம் ஏற்றச் சென்றேன். ஆனால் நிகழ்ச்சியில் பெண்களுக்கு தான் குத்து விளக்கு ஏற்ற ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. அதனால் நீதிபதி உங்களுக்கு அந்த வேலை இல்லை என்று என்னை உட்கார சொல்லிவிட்டார்கள். இதனாலேயே அவர்கள் என்னை ஏற்றக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஏற்ற வேண்டாம், அங்கே உட்காருங்கள் என்று சொல்லிவிட்டனர். எனக்கு பெருத்த ஏமாற்றமாக போய்விட்டது. தீபம் ஏற்றக்கூடிய நாள் விரைவில் வரும் என்று சிரித்துக்கொண்டே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கூறினார். மேலும் நூலை வெளியிட்ட பிறகு பேசிய அவர், தர்மத்துக்கும் அதர்ம அதர்மத்துக்கும் ஏற்படுகின்ற போரின் போது முதலில் தர்மத்துக்கு சிரமம் ஏற்படத்தான் செய்யும் எனவும், அதனால் ஆனால் இறுதியில் அறமே வெல்லும் என்று சொல்வது கம்பராமாயணம் மட்டுமல்ல, நானும் தான் என்றார். முன்னதாக தேரெழுந்தூர் கம்பர் கழகம் சார்பில் கம்பர் விழாவின் தொடக்கமாக கோயிலில் இருந்து கம்பர் கோட்டம் வரை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். thiruparankundram கார்த்திகை தீபம்.
மதுரை thiruparankundram முருகன் கோயிலில் உச்சியில் தீபம் ஏற்றுமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதியும் வழக்கமாக ஏற்றப்படும் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீதிபதி அவமதிப்பு வழக்கு தற்போது நடந்து வருகிறது. இந்த சூழலில்தான் kamban விழாவில் பங்கேற்ற நீதிபதி thiruparankundram என்ற வார்த்தையை மட்டும் குறிப்பிடாமல் தீபம் ஏற்றும் நாள் விரைவில் வரும் என்று கூறியிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
thiruparankundram முருகன் உங்களுக்கு எல்லா நலனையும் அருளட்டும்.